பெரியார், அண்ணா, எம்ஜிஆர் அந்த வரிசையை கரெக்டா, அதாவது ஒரு திராவிட, நீங்க திராவிட கட்சியை எதிர்த்தாலும் ஒரு திராவிட பின்புலத்தில் ஒரு சமூக நீதி கொள்கையை பின்பற்றித்தான் நான் வருகிறேங்கிற அடிப்படையில் தான் இந்த வரிசையை சொல்றாரு.
இல்லை, அதான் நீங்கள் உங்கள்கிட்ட சுயமாக சொல்வதற்கு விஷயங்கள் இல்லாத போது வேற கட்சியில நம்ம திருடி தான் ஆகணும். வேற என்ன பண்ண முடியும்? பாஜக திருடுற மாதிரி தான் இது. நீ இருபது நிமிஷம் நீங்கள் வந்து ஒரு தொலைக்காட்சியில் திருச்சியை ஏன் விஜய் தேர்வு செய்தார், இங்கே தான் வந்து திமுக முதல் முதலாக ஜனநாயக பூர்வமாக தேர்தலில் போட்டியிடலாமா வேண்டாமா என்று வாக்கெடுப்பு நடத்தினார்கள். கலைஞர் அவர்கள் திருச்சி திருப்புமுனை என்று சொன்னார், எம்ஜிஆர் அவர்கள் இங்கு போட்டியிட்டார், ஜெயலலிதா அவர்கள் ஸ்ரீரங்கத்தில் போட்டியிட்டார், கதையெல்லாம் சொல்லிட்டு ஆகையால் விஜயும் தேர்வு செய்கிறார். இது எனக்கு புரியல, இந்த மாட்டை கொண்டு போய் நீ தென்னை மரத்தை கட்டுங்கிற கதையாக தான் இருக்குது. விஜய் என்ன சொன்னார் தானே. நீங்க நீங்க வந்து விஜய் ஏன் சூஸ், ரொம்ப சிம்பிள் நான் சொல்லவா, வட மாவட்டம் விக்கிரவாண்டி முடிஞ்சிச்சு, தென் மாவட்டம் மதுரை முடிஞ்சிச்சு, சென்ட்ரல் ஏதாவது எடுத்துட்டு போங்கப்பா. ஃப்ளைட் வரது எது சார் ஈஸியான ஊர்? முதல் ஊர் ஃப்ளைட் போகிற ஈஸியான ஊரா சொல்லுப்பா சார். ரெண்டும் கனெக்ட் பண்ணி பார்த்தா சென்ட்ரலில் திருச்சி தான் சார் வருது. ப்ரைவேட் ஃப்ளைட்டில் போய் காலைல இறங்குறீங்க சார், ஏர்போர்ட் விட்டு வெளியே போறீங்க சார், டக்குன்னு பஸ்ஸில் ஏறுங்க சார், அப்படியே போயிட்டே இருக்கீங்க சார். இதுதான்.
இல்ல
நீங்கள் அதிலே பாருங்க, அந்த ஸ்கெடியூலில் மதுரை ஏன் கடைசியாக போகுது? மதுரை இப்போ தானே பார்த்தோம், மதுரை கடைசியாக வச்சுக்கோ நம்ம. அதுதான் லாஜிக், சிம்பிளான லாஜிக், அவ்வளோதான், இவ்வளோதான் லாஜிக். அதை விட்டுட்டு நாங்கள் வந்து இதில் உட்கார்ந்தானா திருப்புமுனை ஏற்படுத்திடுவோம், எல்லாம் பண்ணிடுவோம். நான் சொல்றேன், நீங்கள் திருச்சியில் இருக்கிற வருவாய் மாவட்டங்களுக்கே நீங்கள் போறதுக்கு ரெடியா இல்லை. எம்ஜிஆர் அவர்கள் வந்து திருச்சி அப்பா தலைநகரத்துக்கு வந்துட்டேன், மரக்கடையில் பேசிவிட்டேன், நான் கிளம்புகிறேன்னு சொல்லி சொன்னாரா?
இல்ல, கட்சியிலிருந்து வெளியில வந்த விரக்தியில நீங்க இந்த மாதிரி கடுமையான விமர்சனங்களை வைக்கிறீங்கன்னு நான் நினைச்சேன்.
ஆ இல்லைங்க, நான் சொல்றேன் இல்லைங்க, நான் சொல்றது இல்லைன்னு நீங்க சொல்லுங்க. நீங்க வந்து கலைஞர் அவர்கள் வந்து நான் லால்குடி பக்கம்லாம் போகவே மாட்டேன், திருச்சி மா மாநகர் அப்பா சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் எனக்கு பர்மிஷன் வாங்க.
இல்ல, தவெக ஆதரித்த நிலையிலிருந்து நீங்க எதிர்த்த நிலைக்கு பேசுறதுக்கு இவ்வளோ.
இல்லைங்க, நான் ரொம்ப நான் சொல்லவா சீரியஸாக சொல்ல, நிறைய பேர் கூட நேற்று கூட ஒருத்தர் கேட்டாரு, சார் இவ்வளோ பெரிய கூட்டம் பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு மனசு கஷ்டமா இல்லையா, நீங்க வந்து வந்துட்டோமே. நான் சொல்றேன் உண்மையிலே நிம்மதியா இருக்கேன். நான் வந்து வார்த்தைக்காகலாம் சொல்லலை, நான் வந்து அந்த கட்சியில இருந்த வரைக்கும் மன உளைச்சல தினம் தினம் தூங்காத எத்தனையோ இரவுகள் இருக்கு. என்னைக்கு அந்த கட்சியை விட்டு வெளியே வந்தேனோ அன்னைக்கு வந்து நிம்மதியா தூங்குறேன். ஏங்க நீங்க இதுக்கெல்லாம் எப்படிங்க முட்டு கொடுப்பீங்க? வார வாரம் தான் ஒரு ஆள் ஒரு அரசியல்வாதி வெளியே வருவார்னு சொல்றது எப்படி நீங்க முட்டு கொடுப்பீங்க? நீங்க சொல்லுங்க. நான் நான் வந்து தாவே ஆளா இருக்கேன்னு வச்சுக்கோங்க, நீங்க முதல் கேள்வி என்ன கேட்பீங்க? இவங்க ஆள் வந்து அஞ்சு நாள் தூங்க வராதான் நீங்க கேட்பீங்க. நீங்க அப்படிதான் கேள்வி கேட்க முடியும்.